பல்லுயிர் விவசாயம் சேனல் சார்பாக அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த சேனல் வந்து ஒரு யதார்த்த மக்களின் குரல். அதாவது நம்ம சுற்றி வாழும் சாதாரண மக்கள் அவங்க செய்கின்ற பாரம்பரிய விவசாயம், பல்லுயிர் விவசாயம், நவீன கால விவசாய முறைகள், இயற்கை சார்ந்த விவசாயங்கள், இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு குறிப்பிட்ட தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இது விவசாயம் மட்டுமல்ல, அவர்களின் வாழ்க்கை முறை, அதாவது சிந்தனை, உழைப்பு, வெற்றி, சவால்கள், செயல்முறைகள், இதெல்லாம் உங்களுக்கு புரியும் வகையில் பயனுள்ள தகவல்களாக தரமான வீடியோக்களை உங்களுக்காக நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏற்கனவே நிறைய காணொலி பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கும், புதிய தகவல்களையும் கொடுக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி இன்னும் பல தகவல் நிறைந்த உண்மை கதைகள் அடங்கிய வீடியோக்கள் தொடர்ந்து வரும். இந்த பயணம் தொடர உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், பகிருங்க. இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்கள் விவசாயத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் என்றால், இயற்கையை நேசிப்பவர்கள் என்றால் அனைவருக்கும் இந்த சேனலை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். நாம் எல்லாரும் சேர்ந்து விவசாயத்தை புரிந்து கொள்வோம், இயற்கையை காப்போம், ஆரோக்கியமான வாழ்வை உருவாக்குவோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.